நல்லவங்க கெட்டவங்கன்னு பாரபட்சம் பார்க்காம எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பழகக்கூடிய மிதுன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. அப்போ கெட்டவங்கிட்டையும் உனக்கு பழக்க வழக்கம் இருக்கா அப்படின்னு கேட்டாக்க தவறுங்க. அப்படி கிடையாது, யார்கிட்டையுமே ஒரே மாதிரி தான். கெட்டவனா அவன் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அவன் கெட்டவனாக இருப்பான், அவனை ஒதுக்கி வைக்க முடியாது, அவனுக்கும் சொல்லி புரிய வைக்கலாம். இதை உணர்ந்து எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரியே பழகிறதுனால தான் மிதுனம் எப்போவுமே உயர்ந்த சிந்தனைகளுக்கு சொந்தக்காரங்க. புதன் பகதா புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. புத்தி சாதுரியத்தால் இவங்களுக்கு நிகர் இவங்க தான். அதே மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்தாங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதை நல்லா திட்டமிட்டு செயல்படுத்தி காரிய வெற்றி பெறதுல திறமை கொண்டவங்க. அதே போல் எல்லாருக்கும் ஒரு கஷ்டம்னா முன்ன நின்று உதவக்கூடியவங்க, சாதனை படைக்கக்கூடியவங்க. பஞ்சாயத்து பேசினான்னு வச்சுக்கோங்களேன், நல்ல தீர்ப்பு சொல்கிறதுல வல்லவர்கள். தராசு மாதிரி எந்த பக்கமும் சாய மாட்டாங்க, எந்த பக்கம் நியாய தர்மம் இருக்கோ அந்த பக்கம் பேசக்கூடியவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கும் நேர்மைக்கும் துணை போவாங்க. இதை மாற்று கருத்தாக யாராவது செஞ்சாங்கன்னா அந்த இடத்துல இருக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி இவன் கூட வந்துட்டு எப்போவுமே ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இவங்களோட உண்மை முகத்திற்காக இவன் வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, வாலண்டியராக வந்த வண்டியில் ஏறுற மாதிரி நமக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லாமலே நமக்கு உதவி செய்கிறாங்க இல்லையா? இது இதனால மிதுன ராசி கூட நிறைய பேர் இருப்பாங்க. இது இல்லைன்னு உங்களால் மறுக்கவே முடியாதுங்க. எல்லாருக்கும் ஓடி ஓடி உதவி செய்கிறீங்களே மிதுன ராசிக்காரங்களே, உங்களுக்கு யாராவது உதவி செய்கிறாங்களா? ஏதாவது ஒரு விஷயத்தில் யாராவது உதவி செய்கிறாங்களா? நம்ம புத்தி சாதுரியம் இருக்கிறதுனால இது நம்ம பொழப்பு ஓடுது. அதுவும் இல்லாட்டி கொஞ்சம் கஷ்டம்தான். இப்போ தான் யோசிக்கிறீங்க இல்லையா? இருந்தாலுமே இந்த உதவக்கூடிய குணம் அப்படிங்கிறது உங்ககிட்ட அந்த மனப்பான்மை உங்களுக்கு எவ்வளவு இருக்குமோ அவ்வளவு இருக்குங்க. கஷ்ட காலத்தில் இருந்தாலும் ஒரு படி முன்னேற்றம் அப்படிங்கிறது கொடுத்துக்கிட்டே தான் இருப்பீங்க மற்றவங்களுக்கு. இந்த ஆம் ஆமை மாதிரி நகர்ந்துக்கிட்டே இருக்கீங்க, முயல் மாதிரி வேகம் எடுக்க முடியும். ஆனால் நம்ம தான் நம்மளோட வேலையை தவிர்த்து மற்றவங்களோட வேலையை அதிகமாக பார்த்துட்ருக்கோம். கொஞ்சம் மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அப்போ மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடாதா, அப்படியே இப்படியான்னு மட்டும் தயவு செஞ்சு கேட்காதீங்க. கொஞ்சமாக சுயநலமாக இருக்கிறவனுக்கு தான் இந்த உலகம் சொந்தம். அதாவது பொதுநலமாக என்ன தான் தெய்வம் எல்லாருக்கும் நல்லவனுக்கும் கெட்டவனுக்கும் ஒரே மாதிரி பலன் கொடு பலன் தான் கொடுத்தான். ஆனால் அப்போ கெட்டவன் வந்துட்டு அது வேறு மாதிரி பயன்படுத்தி முன்னேறிடுவான் இல்லையா? நல்லவன் முன்னேறானா நாலு பேருக்கு உதவிகரமாக இருக்கும், கெட்டவன் முன்னேறானா இன்னும் கெடு பலன்கள் தான் அதிகமாகும். ஸோ இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் செய்யக்கூடிய உதவி அப்படிங்கிறது உதவிக்கு தகுந்தவங்களுக்கு உதவி செய்யுங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி உதவி செஞ்சால் அது உங்களுக்கே நிறைய இடங்கள்ல அதாவது வரம் கொடுத்தவன் தலையில் கை வச்ச மாதிரி எத்தனை பேர் கை வச்சு தலையில் கை வச்சு விளையாடிருக்காங்க, எத்தனை பேர் உங்கள் வாழ்க்கைக்கு எடுத்திருக்காங்க, எத்தனை பேர் துரோகம் செஞ்சுருக்காங்க, கொஞ்சம் பார்த்து மாற்றிக்கல இல்லையா? இப்போது தலைப்பை பார்த்துருப்பீங்க. மிதுன ராசிக்காரங்களே, உயிரே போனாலும் இந்த விஷயத்தை மட்டும் செய்யாதீங்க, புரியுதுங்களா? தலைகீழாக மாறப்போகும் குடும்ப வாழ்க்கை. இந்த ஜூன் மாதம் பத்தாம் தேதியிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் நிகழக்கூடிய அதிசயங்கள் என்ன, இதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதங்கிறது உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான மாதமாக இருக்குங்க. ஒரு விஷயம் என்னென்னா, திரும்ப திரும்ப சொல்கிறது, நான் எதுக்குமா உன்னோட வீடியோ பதிவை பார்க்கணும், சும்மா நீ வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிட்டுருக்க அப்படின்னு ஒரு சிலர்லாம் சொல்கிறீங்க. ஜோதிடம்ங்கிறத நான் திரும்ப திரும்ப சொல்கிறேங்க, உங்களுடைய வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை தரக்கூடிய ஒரு விஷயம். நல்லதை தெரிஞ்சுக்காம கூட விட்டுருங்க, தப்பே கிடையாது. அது ஏதாவது ஒரு வகையில் நமக்கு பலனே கொடுக்காம கூட ஒதுங்கி போயிடும். ஆனால் நமக்கு சாதகம் இல்லாத விஷயங்களை இந்த மாதத்தில் நடக்க போகுதுன்னு நமக்கு முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டா கொஞ்சம் உஷாராயிடலாம். ஆமாம்மா அந்த பொண்ணு சொல்லிச்சு, ஆமாம் அந்த அம்மா சொன்னாங்க, இப்படி உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு இன்டிமேஷனாக இருக்கு இல்லையா? அப்படி தாங்க இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்க போகுது. கண்டிப்பாக மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு நம்மளோட வீடியோ பதிவு எப்படி பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பயனுள்ளதாக தாங்க இருக்க போகுது. ஏன்னா நிறைய விஷயத்தில் உங்களோட ஜாதகம் என் கையில் இல்லை, உங்கள் பேர் ஊரில் எனக்கு தெரியாது இல்லைங்களா? ஆனால் எப்படி நான் உங்களுக்கு பலன் சொல்கிறேன்? மிதுன ராசி மிதுன ராசி இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இது வந்து பொது பலன்களாக அமையும். அதாவது நூற்றுக்கு எழுபத்தி அஞ்சு சதவீதம் இது பொலி பொதுவாக பலித்தமாகுங்க. மீதி இருக்கக்கூடிய இந்த இருபத்தஞ்சி சதவீதம் அப்படிங்கிறது உங்களோட தனிப்பட்ட பிறப்பு ஜாதகத்தை வச்சு மாற்றத்தை கொடுக்கும். ஸோ அந்த வகையில் இந்த ஜூன் மாதம் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியில் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே உட்காந்துருக்காங்க, நமக்கு நல்லதையும் கெட்டதையும் தீர்மானிக்கக்கூடியது இந்த நவ கிரகங்கள் தான். ஸோ அவங்களோட இட அமைப்பையும் இதோட இந்த மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் மாற்றமாகுது அப்படிங்கிறத அமைப்பையும் பொறுத்து தாங்க உங்களுக்கு வந்து பலன் சொல்லப்படுது. அது என்ன ஏதுங்கிறத தெளிவாக பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்கிறேங்க, பதட்டப்படாதீங்க, பயப்படாதீங்க. இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு கொட்டி கொடுக்கக்கூடிய மாதம்னே சொல்லலாம். தலையில் கொட்டுறது இல்லைங்க, அள்ளி கொடுக்கறது. ஏன்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமாக நிற்கிறாரு, தொட்டது எல்லாமே துலங்கக்கூடிய யோகத்தை கொடுக்குறாரு. சிறப்புமா. இப்போ மிதுன ராசி மிருக சீரிடம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் உங்கள் எல்லாருக்குமே பொருத்தமாகுங்க.
கிரகநிலை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்கள் ராசியில் குருவிற்கெல்லாம் குருவான குரு பகவான், அடுத்து தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் அழகுக்கு பேர் போன சந்திர பகவானும் பூமிக்கு சொல்லக்கூடிய பூமிக்கு செல்லக்கூடிய சொந்தக்காரன் செவ்வாய் பகவானும் கூட்டணியில், அடுத்து தைரிய வீரிய ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் கேது பகவானும் பாம்பு கிரகத்தில் இர இருக்காங்க ராகு பகவானும், அடுத்து பாக்கியஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் தொழில்காரகன்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானும் அவர் கூடவே பாம்பு கிரகமான முதலாளுன்னு சொல்லக்கூடிய ராகு பகவானும் கூட்டணியில் இருக்காங்க. அடுத்து லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவானும் அயன சயன யோகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் புதன் பகவானும் அவர் கூடவே சூரிய பகவானும் கூட்டணியில் உட்காந்துட்டு வலம் வராங்க. ஸோ இதை தொடர்ந்து இந்த மாதிரி கிரக மாற்றம் வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு நவ கிரகங்களுடைய இளவரசன் சொல்லக்கூடிய புதன் பகவான் அயன சயன போகஸ்தானத்தில் இருக்காருங்க, மாறிட்டாரு. ரெண்டாவதாக இந்த இப்போ வந்து அன்னைக்கு செவ்வாய் பகவான் தனவாக்கு ஸ்தானத்தில் தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாற போகிறாரு. இதை தொடர்ந்து வரக்கூடிய நாட்களில் சூரிய பகவானும் அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாற போகிறாரு. அடுத்ததாக நாலாவதாக இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அதிபதி தாங்க ரெண்டு முறை மாற்றமாகிறாரு. அடுத்ததாக கடைசியாக இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சுக்கிர பகவான் ஸ்தானத்திலிருந்து அயன சயன யோகஸ்தானத்துக்கு மாற போகிறாரு. ஸோ கிரக அமைப்பு, கிரக மாற்றம் இதை பொறுத்து தாங்க உங்களுக்கான பலன் அப்படிங்கிறது முதல்ல சுருக்கமாக வரப்போகுது. ஒரு சில விஷயங்களை சொல்கிறேங்க. அதாவது இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி நடக்க போகுது. இந்த மூணு முக்கிய கிரகங்களோட பெயர்ச்சியுமே மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதத்துல பலன்களாலேயே ஒரு மாற்றத்தை கொடுக்கும், தாக்கத்தை கொடுக்கும். அந்த வகையில் ரிஷபத்துக்கு தலை சிறந்த யோகங்கள் வந்து சேரப்போகுது. இப்போ பிரிவை வச்சு சொல்கிறேங்க. கலைத்துறையில் இருக்கீங்களா மிதுன ராசிக்காரங்க பொதுவாகவே பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள், ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள், கலைத்துறையை சேர்ந்தவர்களாக தான் இருப்பீங்க. மேக்சிமம் உங்களுக்கு இந்த மாதத்தில் பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் வர்றதுனால கலைத்துறையில் பெரிய பெரிய வெற்றிகள் எல்லாம் அடைய போகிறீங்க. நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாமே வந்து சேரப்போகுது. அந்த வாய்ப்புகளால் புகழோட உச்சத்துக்கே செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். குறிப்பாக மீடியாவோட வெளிச்சம், புகழ் உண்டாக போகுதுங்க.
ஏற்றம் தரக்கூடிய மாதமாக தான் உங்களுக்கு இருக்க போகுது. ரெண்டாவது பொருளாதாரம். மற்றவங்களுக்கெல்லாம் பணம் கொடுத்தீங்கன்னா அது திரும்பி வராது. இதனால காசு பணம் கொடுக்கறதுல ரொம்ப எச்சரிக்கையோடு இருக்கணுங்க. அதுவும் உங்கள் ராசிக்கு சொல்லவே வேணாம். எல்லாருக்கும் அள்ளி அள்ளி கொடுக்கறதுல வல்லவர்கள். கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. இப்படி கொடுத்துக்கிட்டே இருந்தால் மலையளவு நமக்கு வந்து வருமானம் வந்தாலும் அதை வந்து இருந்த இடம் தெரியாமல் போயிருங்க. கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க, கவனமாக இருங்க. கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருங்க. எல்லாருக்கும் சம்பாதிக்கக்கூடிய திறனை கடவுள் கொடுத்துருக்காங்க. நீங்கள் சம்பாதிச்சு மற்றவங்களுக்கு கொடுத்துட்டா உங்களை யாருங்க பார்த்துக்கிறது? உங்கள் குடும்பத்தை யாருங்க பார்த்துக்கிறது? பணம் உதவின்னு போய் நிற்கிறப்போ பத்து பைசா கூட கொடுக்கறதுக்கு ஆள் இல்லாமல் எத்தனை நாள் கண் கலங்கி நின்றுருக்கீங்க? கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. பணம் வரப்ப அப்படியே அசால்ட்டாக எடுத்து கொடுக்கறது கொஞ்சம் மாற்றுங்களேன். ஏம்மா என்னம்மா வீட்டிலேருந்து பார்த்த மாதிரியே என் பக்கத்துலேருந்து பார்த்த மாதிரியே சொல்கிறியே அப்படின்னு கேட்டால் உங்கள் ஜாதகம் சொல்லுதுங்க. அடுத்த கடந்த ஒரு வருஷமாக ரொம்ப பாதிப்புகளை பார்த்துட்டு வந்த உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல வீரிய குருவால் பண விஷயத்தில் நிறைய மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுதுங்க. இனி வரக்கூடிய நாட்கள் மிதுன ராசிக்கு ரொம்பவே அமோகமாக இருக்குது. உங்கள் குடும்பத்தில் இருந்து வந்த எல்லா பிரச்சனைகளும் தீரப்போகுது. மாமன் மற்ற உறவாகட்டும், இல்லை திருமணம் நடக்கிறதுல ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அவங்களுக்கும் உங்கள் கணவன் மனைவிக்கிடையும் தாய் வழியிலையும் எல்லா பிரச்சனைகளையும் உங்களுக்கு சாதகமாக தான் முடிய போகுது. நீங்கள் எதை நினச்சும் கவலைப்படணுங்கிற அவசியமே கிடையாதுங்க.